ஜூலை 25 வெள்ளிக்கிழமை. பகிர்ந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். 2 கொரிந்தியர் 5:14-15. தேவ பிரசன்னத்துக்கும் பகிர்ந்து கொள்ளுதலுக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறதை உணர்கிறேன். சில வேளைகளில் நம்முடைய சாட்சிகளையும் அன்பையும் நன்மையான செய்கைகளையும் பகிர்ந்து கொள்கிறோம். அதன் பின்பு ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தெய்வீக சந்தோஷத்தோடு கர்த்தருடைய அன்பின் பிரசன்னம் நம்மை அரவணைத்துக் கொள்கிறதை உணர முடியும். ஒரு நாள் என்னுடைய தகப்பனார் சாலையிலே தனிமையாக நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு எதிரிலே ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அவர் என் தகப்பனாரின் பக்கமாய் திரும்பி பார்த்து, அருகிலே ஏதாகிலும் மலிவான உணவகம் இருக்கிறதா? உயர்ந்த உணவகத்துக்கு செல்ல என்னால் முடியாது என்றார். அவர் சொன்னதை கேட்டதும் அவரிடத்தில் போதிய பணம் இல்லை என்பதை என் தகப்பனார் உணர்ந்து கொண்டார். ஆகவே அவருக்கு உதவ வேண்டும் என்று ஏவப்பட்டார். அவர் தன்னிடம் இருந்த 100 ரூபாயை அவரிடத்தில் கொடுத்து, இதை வைத்துக் கொள்ளுங்கள், அருகில் ஒரு பெரிய உணவகம் இருக்கிறது, சந்தோஷமாய் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார். அவர் யார் என்று என்னுடைய தகப்பனாருக்கு தெரியாது. அவருக்கு பணம் கொடுத்த என் தகப்பனார் யார் என்று தெரியாது. என் தகப்பனார் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்த போது அவரை அறியாத ஒரு சந்தோஷம் அவரில் நிரம்பி வழியச் செய்தது. அந்த நாள் முழுவதும் தேவனுடைய விசேஷமான கிருபை அவரை தாங்கியது. மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். மத்தேயு 25:40 என்று ஆண்டவர் அவரோடு பேசுவதை உணர்ந்து ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். சில வேளைகளில் கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்ளும் போது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் உங்களால் உணர முடியும். வாலிபர்கள் கிராம ஊழியத்திற்கு சென்றுவிட்டு மாலையிலே திரும்பி வந்து ஆலயத்திற்கு முன்பாக பாட்டு பாடி கர்த்தரை துதித்துக் கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறேன். ஜெயம் ஜெயம் அல்லேலுயா, ஜெயம் ஜெயம் எப்போதும், இயேசுநாதர் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் என்று அந்த பாடலை பாடி கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தும் போது தேவனுடைய பிரசன்னம் அளவில்லாமல் இறங்கி வர அவர்கள் நடனமாடி களி கூறுவதை நான் பார்த்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிரசன்னம் உங்களில் நிரம்பி வழியும்படி உங்களுடைய அன்பையும் சாட்சியையும் மற்றவர்களோடு தவறாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. 1 யோவான் 3:1.